நீங்கள் அரசியலுக்கு வரலாம், அது எல்லா இந்திய நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது. அதுமாதிரி விஜய் தமிழர் வரவேற்கிறேன். நான் தமிழ்நாட்டில் விஜய் பண்ற தமிழர்கள், இந்த மண்ணின் பூர்வீக குடிமக்கள் இந்த நாட்டுடைய அரசியல் களத்துக்கு வருவதை நான் ஆதரிக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவருக்கென்று தெரிந்தோ தெரியாமல் அவருடைய பாடல்கள், அவருடைய டான்ஸு, அவருடைய நடன அசைவுகள் இதையெல்லாம் பார்த்து, அல்லது அவருடைய ஸ்டைலான நடிப்பு இதையெல்லாம் பார்த்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் அவருக்குன்னு இருக்கு.
வட மாவட்டங்கள்ல தான் அதிகமா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, உண்மைதான், நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால்
விஜய் கட்சி வந்திருக்கு, அதை பத்தியும் இன்னைக்கு ஒரு பரபரப்பு இருக்குல்ல, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து அவர் ஒரு மக்கள் பெரும்பான்மை மக்களால் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறாரு. அரசியல் களத்தில் அவர் வந்து இப்போ எனக்கென்று ஒரு 40 ஆண்டுகள் அரசியல் வாழ்வு இருக்கிறது, போராட்ட வாழ்வு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என்னை பொறுத்தவரையில் ஒரு அப்பழுக்கற்ற மிகச்சிறந்த ஆளுமைகளை அங்கீகரிக்கணும். அது வந்து கடந்த காலங்களில் தவறிட்டோம். உதாரணத்துக்கு இப்போ நல்லக்கண்ண ஐயாவை இந்த சமூகம் கொண்டாட மறந்துருக்கு, பழ நெடுமாற ஐயாவை கொண்டாட மறந்துருக்கு, பாவலர் பெருஞ்சித்திரனார் ஐயாவை இந்த சமூகம் கொண்டாட மறந்துருக்கு. அதுபோன்று புலவர் கலியபெருமாள் இன்னும் 1% மக்கள்கிட்ட கூட போய் சேரல. போராளிகள் மத்தியிலும் சில பத்திரிகை காவல்துறை மத்தியிலும் தான் போய் சேர்ந்திருக்கிறாரு. தமிழ்ச்செல்வனுடைய தியாகம் இந்த மக்களுக்கு சென்று சேரல. இந்த மண்ணின் பூர்வீக குடி மக்கள் இந்த சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு போராடிய எண்ணற்ற தலைவர்கள் வரலாற்றில் திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறார்கள், மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் போய் சேரல. இதெல்லாம் போய் சேர்க்கிற அந்த பணிகளை நான் செய்கின்ற போது tamilaga valvurimai katchiக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் படித்த, புரிதல் உள்ள, அரசியல் தெளிவு பெற்ற, சினிமா மோகத்தினால் ரசிகத்தன்மையால் ஈர்க்கப்படாத ஒரு இளையோர் கூட்டம் நிச்சயமாக என்னை நோக்கி திரும்பும் அல்லது எனக்கு பின்னால் அணிவகுக்கும். நிச்சயமாக அன்றைக்கு லஞ்சம், லாவண்யம், ஊழல், சாதி, மத சண்டை இல்லாத ஒரு உண்மையான ஒரு நேர்மையான மக்களுக்கான மக்களை ஆளக்கூடிய, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை, முதலமைச்சர் ஆளக்கூடிய. இங்கே எனக்கு இன்னைக்கு திமுக அதிமுக ரெண்டு ஆட்சியிலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்குது. இங்கே வந்து பியூரோக்ரஸி ரூல் பண்ணுறாங்க, அது தவறு. ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளையும் அதனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரும் முதலமைச்சரும் இந்த நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும். ஆனால் இப்போ ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக இன்றைக்கு அதிகாரிகள் கை ஓங்குகிறது. அது என்னை பொறுத்தவரை ஏற்புடையதல்ல.
ரெண்டு கட்சி மேலே ஒரு அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க. இவங்க வேணான்னு சொல்லி தான் ஒருத்தர் புதுசா முயற்சி பண்றாரு. அவர் திரைத்துறையை சேர்ந்தவர் என்பதனால அது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், உங்களுக்கு நீங்கள் வந்து இல்லை, நீங்கள் ஜெயலலிதா என்பவர் அதிமுக என்ற ஒரு கட்சியில் ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டு காலம் பயணித்து அதில் பட்ட அனுபவங்கள், துன்பங்கள், சிறை அனுபவங்கள் அல்லது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அனுபவங்கள் இருந்தது.
நீங்க ஜெயலலிதாவோடலாம் பயணித்தவர் தானே?
எம்ஜிஆர் அது போன்று ஒரு கட்சியிலே இருந்து அந்த அரசியல் அனுபவங்களை பெற்று கட்சிக்கு வந்தார். இவர் வந்து இன்னும் திரைத்துறையில் நடிச்சிட்டு இருக்கிற இன்னும் ஒரு படம் இருக்குது, அதை நடிச்சுட்டு அதுக்கு பிறகு வரேன். அதுவும் நான் எம்பி தேர்தலுக்கு வரமாட்டேன், உள்ளாட்சி தேர்தலுக்கு வரமாட்டேன், சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் வருவேன். உடனே கோட்டையை பிடிச்சி முதலமைச்சர் அரியணையில் உட்காருவேன், எனக்கு வாக்களிங்க, நாங்கள் தான் நம்ம ஆட்சி தான் வரப்போகுது அப்படின்ற தோணியில் பேசுகிறேன். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் அரசியலுக்கு வரலாம், அது எல்லா இந்திய நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது. அதுமாதிரி விஜய் தமிழர் வரவேற்கிறேன். அதற்கு முன்பாக நீங்கள் வந்து மக்களோட, மக்களாக நிற்கணும். மழை வேலை வந்தால் 10 பேரை கூட்டி வீட்டில் பரிசு கொடுத்துட்டு உள்ளே உட்காந்துருக்கிறீங்க, நிவாரணம் கொடுத்துட்டு. அதுமாதிரி கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு பத்திரிகையாளர் உங்களுக்காக அங்கே கேட்டில் இலவு காத்து கிளி போல் காத்து கிடக்குறாங்க. காரை விட்டு இறங்கி அவங்களோட ஒரு 5 நிமிடம் பேசாமல் அடுத்த நிமிஷம் பனையூருக்கு போய் கதவை சாத்திக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒருவரை நாம் இந்த நாட்டுக்கு மக்கள் பிரதிநிதியாகவோ அல்லது அரசு அதிகாரத்துக்கு உள்ளாக்க வேண்டுமா என்பதை நான் முடிவெடுக்க முடியாது. எனக்கு எஜமானாக இருக்கிற இங்க இருக்கிற எந்த ஒரு பெரிதொரு அரசியல் கட்சிகளையும் நாளைக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து எஜமானர்களாக அரியணையில் அமர வைக்கக்கூடியவர்கள் யாருன்னா மக்கள் தான். அந்த எஜமானர்கள் தான் முடிவு செய்யணும். இப்போ நான் விஜய் எதிர்க்கிறதாலேயே வந்து விஜய் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாமல் என்னால் தடுக்க முடியுமா?
எதிர்க்கிறீங்க, அந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்களா நீங்க? எதிர்ப்புன்ற ஓகே.
எதுக்குன்னு இல்லை, நீங்க கேட்ட கேள்விக்காக நான் பதில் சொல்றேன். நான் தமிழ்நாட்டில் விஜய் பண்ற தமிழர்கள், இந்த மண்ணின் பூர்வீகக்கூடிய மக்கள், இந்த நாட்டுடைய அரசியல் களத்துக்கு வருவதை நான் ஆதரிக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் மக்களோட இரண்டரை கலங்க, பத்திரிகையாளரை சந்துங்க. நான்காவது தூண் அவர்களே இது வரையிலும் நீங்கள் சந்திக்கல. கட்சி தொடங்கி ஒரு ஆண்டு ஆகுதுன்றீங்க, அறிவிப்பு கொடுத்து மாநாட்டம் நடத்திட்டீங்க. இன்றைக்கு சில அறிக்கைகளை கொடுக்குறீங்க. அந்த அறிக்கைகளை நேராக இப்போ நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் சமயம் இல்லை, தமிழ்நாட்டு இருக்கிற எத்தனை பத்திரிகை எத்தனை ஊடகம் யார் வேணுமாலும் வரட்டும், என்ன கேள்வி கேட்கட்டும், என்ன கேள்வி வேணுமாலும் கேளுங்க. நான் சளைக்காமல் கோவப்படாமல் எனக்கு தெரிந்த பதில்களை நான் புள்ளிவிவரத்தோட சொல்கிறேன். அது தவறுன்னு பத்திரிகையாளர் சுட்டி காட்டட்டும், நான் விவாதிக்க தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி விஜய் அவர்கள் தயாராக நீங்கள் கேளுங்க, கேட்டு சொல்லுங்க.
இம்பாக்ட் எப்படி இருக்கும் சார்? நீங்க நீண்ட கால அனுபவம் உடையவர் அரசியல்ல, அவரோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்?
இல்லை
ஒண்ணும் இல்லாம போயிடுவாருன்னு சொல்றாங்க சில பேர்.
அதில் நான் மறுக்கிறேன். அவருக்கென்று தெரிந்தோ தெரியாமல் அவருடைய பாடல்கள், அவருடைய டான்ஸு, அவருடைய நடன அசைவுகள் இதையெல்லாம் பார்த்து, அல்லது அவருடைய ஸ்டைலான நடிப்பு இதையெல்லாம் பார்த்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் அவருக்குன்னு இருக்கு. அந்த ரசிகர் கூட்டம் ஓட்டா மாறுமா என்பது அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
வட மாவட்டங்கள்ல தான் அதிகமா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, உண்மைதான், நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இவரை விட மிகப்பெரிய நடிகர், நடிப்புலகத்தின் சக்கரவர்த்தி என்று போற்றப்பட்ட சிவாஜி கணேசனே அரசியலுக்கு வந்து தோத்திருக்கிறாரு. அதே மாதிரி மிகப்பெரிய வசனகர்த்தாவும் ஒரு குடும்ப பாங்கான கதைகளில் மிக அற்புதமான கதை அம்சம் எழுதக்கூடிய பாக்யராஜ் தோற்றிருக்கிறாரு. மிகப்பெரிய ஃபைட்டர், மிகப்பெரிய வில்லன், மிகப்பெரிய கதாநாயகன், ஒரு பச்சை தமிழன் சரத்குமார் தோல்வியை தழுவிருக்கிறாரு. அதே இடத்துல இசையமைத்து, அதே இடத்துல மெட்டு கட்டி, அதே இடத்துல பாடல் பாடக்கூடியவர், அதே இடத்துல அரை மணி நேரம் கூட மூச்சு விடாம வசனம் பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர், WMA பெற்ற இலக்கியம் படித்த டி ராஜேந்தர் அரசியல் கட்சி தொடங்கி தோத்து இருக்கிறாரு.
ஆனா விஜய் இவங்களோடலாம் நம்ம ஒப்பிட முடியுமா? இவரு அவருடைய கெரியர் பீக்ல வராரு, அவங்களையும் இவங்களையும் ஒப்பிட்டு பாக்குறது சரியா இருக்கும்?
இல்லை, நான் இவர்கள் எல்லாரும் பீக்கல. என்ன விஜய் என்னங்க உலக மகா நடிகனுங்க இன்னைக்கு.
இல்ல, சிவாஜி கணேசன் நம்ம கம்பேர் பண்ணல.
கமலஹாசன் யாருங்க? உலக மகா நடிகனுங்க, உலக நாயகனுங்க. இன்னைக்கு அவருக்கு என்ன ஆச்சு? அவருக்கு ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் இருப்பான். வாக்கு எவ்வளவு வாங்கினாரு? அதே மாதிரி இன்னைக்கு உலக மகா நடிகன், மிகப்பெரிய மகா நடிகன் சிவாஜி கணேசன், அவரு என்ன ஆச்சு? அதனால நம்ம வந்து விஜயை குறைத்து மதிப்பிடல, விஜய் முதலமைச்சராக வருவாருன்னு சொல்லல, அவர் வரவே மாட்டாரு, அவர் ஊத்தி மூடிப்பாருன்னு நான் சொல்லலை. இது வந்து மக்கள் தான் எஜமானர்கள். நான் ஆனா என்ன சொல்றேன்னா, நீங்க விஜய் மாதிரி ஏற்கனவே தான் ஒரு நல்லக்கண்ண ஐயாவோ ஒரு இவ்வளோ கலிபெருமாளோ பாவலரேறு போன்ற தமிழ் சமூகத்தின் ஆகச்சிறந்த அரசியல் தலைமைகளை நாம் அங்கீகரிக்கல. அவங்க ஓட்டு அரசியலுக்கு வந்தாங்க. நெடுமாறையா நல்லக்கண்ணையாலாம் நல்லக்கண்ணையாவுக்கு வாய்ப்பே கொடுக்கல, நெடுமாறையாவுக்கு கொடுத்தாங்க. அது தொடர்ந்து அவர் அரசியல் களத்தில் மிகப்பெரிய இடத்துக்கு வர முடியாத அவர் தமிழுக்கான ஒரு தலைவராக உலக அளவிய தமிழ் அமைப்புகளை உருவாக்கி தமிழுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதும் தமிழர்களுக்காக குரல் கொடுத்து வருகிறார். குறிப்பாக தமிழ் விடுதலை, ஈழ சமூகம் சிக்கலை குறித்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 92 வயது நிரம்பி இன்னைக்கு நடமாடும் ஒரு தமிழ்நாட்டின் வரலாற்றை தன்னகத்தில் கொண்ட ஒரு மாபெரும் அரசியல் மூத்த தலைவர். இன்னைக்கு நல்லகண்ணையாவுக்கு அடுத்தல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலைஞர் இறந்துட்டார். இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு இரண்டு உயிரோடு இருக்கிற சங்கரையா இறந்துட்டாங்க. இன்னைக்கு மூத்த தலைவர்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து 100 வயதை கடந்த ஐயா நல்லக்கண்ணு, 92 வயதை கடந்த ஐயா பழநெடுமாறன், 86 வயதை கடந்த மருத்துவர் ராமதாஸ் ஐயா. இப்போ இந்த மூன்று தலைவர்கள் தான் மூத்த அரசியல் தலைவர்களாக இருக்கிறாங்க. ஆக இந்த மூன்று, ஒரு மருத்துவர் ஐயா நான் ஓட்டு அரசியலுக்கு வரமாட்டேன்னு ஒதுங்கிட்டாரு. இந்த ரெண்டு தலைவர்களும் வந்தாங்க. இந்த தமிழ்நாட்டு மக்கள் இது போன்ற அப்பழுக்கற்ற நேர்மையான அரசியலாளர்களை அங்கீகரிக்க மறுத்துட்டாங்க. அதனால என்னை பொறுத்த வரையில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் இங்கே வாழக்கூடிய அனைத்து மொழி வழி சிறுபான்மையிலிருந்து தமிழ் மக்கள்லேருந்து அனைத்து மக்களுக்குமான அரசியல் செய்யக்கூடிய ஒரு சாதி பிரிவினை இல்லாமல், மத பிரிவினை இல்லாமல், ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு மக்கள் பிணக்கை ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் செய்யாமல், உண்மையிலேயே ஒரு லஞ்சம் லாவண்யம் இல்லாத, ஊழல் இல்லாத, கனிம கொள்ளை இல்லாமல், சுற்றுச்சூழலுக்கு கேடு இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நல்ல அரசை நிறுவக்கூடிய ஒரு மாற்று அரசியலாளர்களாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாரை சொல்ல முடியும்? நீங்க யாராச்சும் ஒருத்தர் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்றேன். ஆனால் அவர்களுக்கு பின்னால் ஏதோ ஒரு பட்டம் இருக்கிறது. ஒரு மத இன்னைக்கு அண்ணாமலை சொல்றாங்க ஐபிஎஸ்ன்றாங்க, ஆனால் அவர் ஒரு மதவாத அரசியல் கட்சி. அதே மாதிரி இன்னைக்கு மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அவரவர்களுக்கு பின்னால் ஒரு சாதி அமைப்பாக.
இல்ல அதுலயுமே சார் இப்போ நீங்க சொல்ற மாதிரி நீங்க தமிழ் தேசியம் நிறைய விஷயங்கள் பேசுறீங்க. ஆனா உங்க மேலேயும் அந்த முத்திரை தான் குத்தப்படுது.
என்ன முத்திரை நீங்க சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்ல கடமை.
ஒரு ஜாதி அடையாளத்துக்குள்ள உங்களை கொண்டு வராங்கல்ல,
யார் சொல்றா நீங்க எனக்கு சொல்லுங்க. ஜாதி அடையாளத்துல நான் இருக்கேன்னா எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற நல்லக்கண்ண ஐயாவும் தாப்பாண்டிய மறைவதற்கு முன்பும் நெடுமாற ஐயாவும் வைகோவும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணன் திருமாவளவன்லேருந்து அது 150 அரசியல் கட்சி அமைப்புகள் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்புல ஒற்றை குடையின் கீழ் என்னுடைய ஒருங்கிணைப்பில் எப்படி தமிழ்நாட்டில் கடந்த 12 ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாக மண்ணுக்கும் மக்களுக்குமான இந்த நாட்டு மக்களுக்குமான பிரச்சனைகளை கைகோர்த்து அவங்க கூட நிற்பாங்க. சாதி அரசியல் எதுக்குன்ற ஆசிரியர் வீரமணி அமைப்பிலிருந்தும் அண்ணன் கொளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் அவங்க கூட நிற்பாங்க.
நீங்க களத்துல இருக்கீங்க.
இந்த இஸ்லாமிய மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற மதிப்புக்குரிய ஜவஹர்லால் தெஹ்லான் பாயிலிருந்து நான் ஒரு சாதி வெறியனாக இருந்தால், ஒரு சாதி வட்டத்துக்குள்ள இருந்தால் எப்படி இப்படி நான் சொன்ன திராவிட இயக்க தலைவர்கள், தமிழ் தேசிய தலைவர்கள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள் எல்லாரும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்புல இந்த மண்ணுக்கான மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக கைகோர்ப்பாங்க என் கூட. நீங்க தமிழ்நாட்டில் இருக்க நான் சொல்றது 150 தலைவர்கிட்ட போய் மைக்கு நீட்டுங்க, velmurugan ஒரு சாதிக்கான தலைமையால ஒரு சாதி கட்சியிலேருந்து வந்தவன்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த 150 தலைவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வேல்முருகன் புலவர் கலியபெருமாள் பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய பாசறையில் பயின்றவன், தமிழரசனுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு விடுதலை படையில், உங்கள் தமிழரசனுடைய கான்செப்டே என்ன உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாடு விடுதலை படையுடைய கான்செப்டே என்ன? சாதி ஒழிப்பு, தமிழ் தேசிய விடுதலை. இந்த முழக்கத்தை முன்வைத்து களத்தில் நின்று ஆயுதம் ஏந்தி போராடி
இல்ல உங்களுக்கு அந்த ஐடியாஸ் எல்லாம் இருக்கு. அதுல நான் வந்து உங்க மேல அதை நான் சொல்லல. நீங்க இவ்வளவு பண்ணாலும் உங்களை அதுக்குள்ள அடைக்கிறாங்கல்ல அவங்களுக்கு.
இல்லை, அதுக்குள்ள அடைக்க பார்க்கறது யார் என்றால் இந்த பொது அரசியலை முன்னெடுத்து மக்களுடைய அன்பை பெற்று இவர் ஒரு அரசியல் தலைவராக வந்துவிடக்கூடாது என்று கருதுகின்றவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை. அந்த பார்வையோடு கண்கொண்டு பார்க்கக்கூடியவர்கள் பார்வை. என்ன சாதிய தலைவரை பார்த்தா சாதி ஒழிப்பாக தன் வாழ்நாள் முழுந்து வாழ்ந்த பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய அத்தனை விழாக்களில் என்ன இல்லாமல் போயில நடந்ததே இல்லையே. அந்த குடும்பம் தாமரை பெருஞ்சித்திரனார் அம்மாவிலிருந்து அவருடைய அன்பு மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேர்த்தி வரையிலும் 5ஆம் தலைமுறை வரையிலும் இன்னைக்கு அந்த மேடையில் நான் தானே இருக்கேன். இன்னைக்கு புலவருடைய வாரிசுகளாக இருக்கிற சோழ நம்பியாராக இருக்கலாம், வள்ளுவனுடைய மகள் ஊர்மிளாவாக இருக்கலாம், அவருடைய தம்பி லெனினே இன்னைக்கு என் கூட தானே சேர்ந்து பயணிக்கிறான், புலவருடைய பேரன்லேருந்து பேத்திகள்லேருந்து. அப்போ அவங்க இன்னைக்கு அவங்களாம் வந்து வேல்முருகனை ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு பார்த்தாங்கன்னா அவங்க சாதி மறுப்பு திருமணம் செய்து அந்த பகுதியில் சாதி ஒழிப்புக்காக போராடி அந்த போராளிகள் குடும்பம் எப்படி என்னை ஒரு தலைவராக அங்கீகரிப்பாங்க? அல்லது தமிழ்நாடு விடுதலைப்படை அடுத்தடுத்த கட்டத்தில் நடத்திய இளவரசன்லேருந்து, கோகர் ராமசாமியிலிருந்து, அறிவிலிருந்து, மாறன்லேருந்து, சேத்தியத்தோப்பு velmuruganலேருந்து, ரேடியோ வெங்கடேசன்லேருந்து, புதுக்கோட்டை மணிகண்டன்லேருந்து, தடா நல்லரசன்லேருந்து, ஆலப்பாக்கம் முருகேசன்லேருந்து, நம்முடைய வழக்கறிஞர் புகழேந்திலிருந்து, நம்முடைய தமிழ்நாடு விடுதலை படையில் பணியாற்றி தமிழ்நாட்டிலிருந்து, தமிழ்நாடு விடுதலை படையில் புலவரோடு நெருக்கம் ஏற்பட்டு பின் தமிழரசனுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு படைகள் வீரத்தை தமிழரசன்கிறாக இன்னைக்கு சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தோழர் பொழிலிருந்து, தியாகிலிருந்து எப்படி என் மேடைக்கு வருவாங்க? அது வந்து என்னுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாது. இவ்வளவு சின்ன வயசுலேயே ஒரு குறைந்த வயதில் ஆனால் நிறைந்த அரசியல் அனுபவம் பெற்ற ஒரு பொது தலைவராக உருவாகி வருவதை தாங்கிக் கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாமல் சில என்ன சொல்லுவாங்க, சில நயவஞ்சக நரிகள் என் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு.
பேசும்போது கூட நீங்க குறிப்பிட்ட ஒரு 3 மூத்த தலைவர்கள்ல டாக்டர் ராமதாஸ் பேரையும் சொல்றீங்க. அவர் குறித்து உங்களுடைய பார்வை இப்போது என்னவா இருக்குது?
இல்லை, அவர் என்னைக்கா இருந்தாலும் சமூக நீதி தளத்தில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த மக்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமை கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக போராட்ட களத்தில் நின்ற ஒரு மகத்தான தலைவராகத்தான் நான் பார்க்கிறேன். எனக்கு சமூக நீதி தளத்தில் ஐயா ஆனைமுத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவர் வீரமணி போன்று அவர். அதனால் மருத்துவர் ஐயா வந்து என்னுடைய முன்னுத்தி ஏர், எனக்கு வழிகாட்டி. இன்றைக்கு நான் பேசுகின்ற இந்த சமூக நீதியை இவ்வளவு தெளிவாக பேசுவதற்கான வாய்ப்பை அரசியல் ரீதியாக எனக்கு ஒரு ஆசான் மாதிரி அல்லது ஒரு குருவாக இருந்து எனக்கு கற்றுத்தந்தவர். அதனால் அரசியல் ரீதியாக கருத்து முரண்பாடுகள் அவர் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் செய்த சமூக நீதி தளத்தில் செய்த அந்த போராட்டம், இன்னைக்கு அந்த கட்சி குறித்து பல புரிதல்கள் பல விமர்சனங்கள் எனக்கு இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் சமூக நீதி போராட்ட களத்தில் இன்றைக்கு தந்தை பெரியார், ஐயா ஆனைமுத்து, ஆசிரியர் வீரமணி, அந்த அடிப்படையில் ஆசிரியர் வீரமணிக்கு நிகராக இன்னைக்கு பெரியார் ஐயா ஆனைமுத்துக்கு அடுத்த இடத்தில் கூட நான் வைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை நான் இன்றைக்கும் அவரை என்னுடைய குருவாக, என்னுடைய வழிகாட்டியாக தான் நான் பார்க்கிறேன்.
சமூக நீதி போராட்ட களத்துல அவங்களோட இணைஞ்சு பயணிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நான் அது என்ன, நான் ஒரு சுயமரியாதைக்காரன். அங்கிருந்து நான் தயாராகி வந்திருந்தாலும் கூட அவர் என்னை ஏற்றுக்கொள்ளாமல் என்னை புறக்கணித்தாலும் கூட நான் அவருடைய சமூக நீதி கொள்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதில் என்னென்ன, மத்தியில் 2%, மாநிலத்தில் 20% வன்னியர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு உரிமை அவர் கோரினார். ஆனால் அதற்கு முன்பாகவே அவர் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து மக்களுக்கும் அவரவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்றத பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இதய இதயம் போன்ற கோரிக்கை.
இடப்பங்கீடு.
இன்றைக்கும் அந்த கோரிக்கைக்காக அவர் பேசுகிறார், வாதாடுகிறார். அந்த அடிப்படையில் கண்டிப்பாக அப்படி ஒரு அழைப்பு எனக்கு அவரிடமிருந்து வரப்பெற்றால் அது போன்ற போராட்டங்களில் நான் கண்டிப்பாக பங்கெடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். அதில் கூட சில பாமக தொண்டர்கள் புரிதல் இல்லாமல் சொல்றாங்க, என்னங்க ஐயா தானே வளர்த்தாரு, ஐயா கூட்டாதான் வருவீங்களா, நீங்களா வரமாட்டீங்களா? இப்போ நானா வந்து இப்போ அங்கே உண்மையிலே அங்கே பிடிக்காத ஒரு பிரிவினர் இருப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு அந்த கட்சிக்கு இரண்டாம் கட்ட தலைவராக நான் தான் இருந்தேன். அப்ப அந்த என்னுடைய இடத்தை தட்டி பறிக்க நினைத்த ஒரு கூட்டம் இன்னும் அங்கதான் சுத்திட்டு இருக்கு. அதுல ஒரு சில பேர்கள் எதுக்கு வேல்முருகன் வரான், வேல்முருகன் இல்லைன்னா நம்ம போராட்டம் வெற்றி அடையாதா அப்படின்ற கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். அதனால அது தேவையில்லாம ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கு. அதனால ஐயாவோ இல்லை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ அழைத்தா கண்டிப்பா சமூக நீதி போராட்டத்தில் அவர்களை அழைத்தாலும் போவேன். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சி, எந்த சமூக நீதி இயக்கங்கள் சமூக நீதிக்கான போராட்ட களத்தில் அழைத்தா கண்டிப்பா முதல் ஆளா போய் நான் நிற்பேன், அவரோட கைகோர்ப்பேன். அந்த சமூக நீதி எல்லா மக்களுக்கும் எனக்கு பெற்று தரணும். இப்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி அங்கே மருத்துவர் ஐயா கிட்ட இருந்து தான் அந்த கருத்தை நான் எடுக்கிறேன். தந்தை பெரியார் கிட்ட இருந்து, நம்முடைய ஆனைமுத்து ஐயா கிட்ட இருந்து தான் நான் அந்த கருத்தை எடுத்து என்னுடைய கட்சியினுடைய இதயபூர்வமான கொள்கையாகவே நான் வச்சிருக்கிறது என்னன்னா, இப்போது கூட முதலமைச்சரோட டெய்லி சட்டமன்றத்தில் முரண்படுறேன், சண்டையிடுறேன், பேரவைத் தலைவருக்கு எனக்கு சண்டை வருதுன்னா பல கட்டங்களில் இந்த சமூக நீதியை குறித்து தான். நீங்க சமூக நீதி அரசுன்னு சொல்லியிருக்கீங்க, இது கூட பத்திரிகையாளர் சந்திச்சு நான் சொல்லியிருக்கேனே, இந்த கவர்னர் உரையில சமூக நீதி குறிப்பிடுறீங்க. ஆனா அந்த சமூக நீதிக்கு அடிநாதமாக இருப்பது சாதிவாரி கணக்கெடுப்பு. அது இன்னைக்கு ஒரிசா எடுத்துட்டாங்க, பீகார் எடுத்துட்டாங்க, தெலுங்கானா எடுத்துட்டாங்க. நீங்க மாநில அரசு எடுத்து தமிழ்நாட்டில் அந்தந்த சாதிகளுடைய எண்ணிக்கை கேட்டவர் அந்தந்த பிள்ளை செல்வங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை அவர்களுக்கு பிரித்து கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி. அப்ப சமூக நீதி அரசு என்று சொல்லக்கூடிய திமுக இதை ஏன் செய்ய நீங்க மறுக்கிறீங்க அப்படின்ற என்னுடைய கேள்விக்கான சண்டையாக தான் இது இருக்கு சட்டமன்றத்தில்.
இறுதியா ஒரு கேள்வியோட முடிக்கிறேன் சார். 2026ல திமுக கூட்டணி தானா, இல்ல அதை பத்தி யோசிச்சு தான் முடிவு பண்ணணுமா?
இல்லை, இப்போதைக்கு நான் தான் உங்களுக்கு சொல்றேன், நான் வந்து இப்போ 25 கவனஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துருக்கேன்னு சொல்லலாம்.
வந்துட்டோம் நம்ம.
இதுல வந்து பல்வேறு தமிழ் சமூகத்துடைய சாதிவாரி கணக்கெடுப்புல மிக மிக முக்கியமான பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். அம்மையார் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் எப்படி தமிழக சட்டமன்றத்தில் அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை தந்தார்களோ அதே மாதிரியும் அதே மாதிரி அந்த மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு தமிழீழ மண்ணிலும் இலங்கை தீவிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் தாயகம் தமிழ்நாட்டிலும் வாழ்கின்ற அனைத்து ஈழ மக்களிலும் ஐநாவுடைய மேற்பார்வையில் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர வேண்டும், அதற்கு ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் ஐநாவின் ஊடாக என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ரெண்டு கோரிக்கைகள் உள்ளடங்கிய தீர்மானத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எனக்கு பண்ணித்தரணும் அப்படின்ற கோரிக்கை இருக்கு. அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த மாதிரி நான் ஒரு 10க்கும் மேற்பட்ட மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை பட்டியலிட்டு கொடுத்துருக்கேன். இது எல்லாம் ஒருவேளை செய்யவில்லை என் தொகுதி வளர்ச்சி சார்ந்து, ஏன்னா என்னை ஓட்டு போட்டு இந்த சட்டமன்றத்தில் பேசுவதற்கும் இன்னைக்கு வேல்முருகன் என்பவன் ஒருவன் மிகச்சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக கவர்னராக இருந்த பீஷ்ம நாராயண் சிங் அவர்கள் கைகளால் பாரத ஜோதி என்று ஒரு விருதை வாங்குவதற்கும் இன்றைக்கு என்னுடைய உரை இந்திய நாடாளுமன்ற வரலாற்று பக்கங்களில் இடம்பெற்றிருக்கு. அந்த அளவுக்கு நான் டெல்லியில போய் ஜனாதிபதி முன்னிலை நான் உரையாற்றிருக்கேன். அப்போ இந்த வெளிச்சம் இன்னைக்கு ஐநாவில் போய் உரையாற்றிருக்கேன். இந்த வெளிச்சம் எனக்கு கிடைப்பதற்கு என் தொகுதி மக்கள் தான் காரணம். அப்போ அந்த தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் இருக்கல்லவா, இதையெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கேன். இதையெல்லாம் ஒருவேளை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் என் கட்சிக்குன்னு செயற்குழு இருக்கு, பொதுக்குழு இருக்கு, இப்படியெல்லாம் நம்ம கோரிக்கை வச்சோம், இதெல்லாம் அரசு செஞ்சிருக்கலாம், இதெல்லாம் செய்யலை, நம்ம அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றத குறித்து நான் ஒரு ஜனநாயக ரீதியாக, ஏன்னா நான் வந்து அந்த ஜனநாயக இயக்கங்களோடு இருந்தால் போராளி குழுக்களாக இருந்தாலும் கூட அதில் ஒரு ஜனநாயகங்கள் இருக்கும். மார்க்சிசிய அறிஞர்களோடு சிந்தனையாளர்களோடு பழகியதால் நான் எல்லாவற்றையும் வந்து நாங்கள் பகுத்தாய்ந்து செய்ய எது சரி எது கெட்டதுன்னு ஒரு எங்கள் கட்சியினுடைய உயர்மட்ட குழுலாம் இருக்குது, அவங்களோட கலந்து பேசி தான் நான் முடிவெடுப்பேன் அப்படின்னு தான் கடந்த காலங்களில் நான் சொல்லியிருக்கேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை, அந்த அதே நிலை தான் தொடருது. அதனால் நான் இன்றைக்கே நாளைக்கே கூட்டணி விட்டு போகிறேன், வேல்முருகன் திமுகவிலிருந்து அண்ணா திமுக போகிறாரு, அண்ணா திமுகவிலேருந்து பாரதிய ஜனதாவுக்கு போகிறாரு, ஆனால் மீண்டும் பாமகவுக்கு போகிறாரு, இது எல்லாம் அந்தந்த யூடியூபர் அந்தந்த சேனல்கள் தலைப்புச் செய்திகளாக தங்கள் என்ன சொல்லுவாங்க தங்களுடைய வருமானத்திற்காக வைத்த தலைப்புச் செய்திகளை தவிர வேல்முருகன் என்பதும் மிக தெளிவாக இருக்கிற, நான் சரியாக இருக்க, நான் மக்களுக்கானவன், மக்களுக்கான என்னுடைய பணிகள் தொடரும். அந்த பணிகள் தொடர்வதிலே தடை இருந்தால், இடைஞ்சல் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் அப்போது இதை குறித்து நாங்கள் முடிவெடுப்போம்.
நன்றி சார், ரொம்ப நிதானமா எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.